Hi friends, நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நூலானில் ஒரு ஃபீமேல் இருக்குது, விற்பனை பதிவு இது, சரிங்களா? அதனால் பொறுமையாக பாருங்கள், நான் பொறுமையாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். பொட்டை பார்த்தீங்கன்னா நூலான் கலர் பொட்டைங்க. பொட்டை பார்த்தீங்கன்னா நூலான் கலர் பொட்டை. பொட்டை பார்த்தீங்கன்னா கேவிக்கிட்டே இருக்குது, பார்த்தா தெரியும். முட்டைக்கு ரெடியாக இருக்குது, கேவிக்கிட்டு இருக்குது. கால் விரல் பெண்டு, ரெக்கை கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எதுவும் கிடையாது. முட்டைக்கும் சிக்ஸுக்கும் கேரண்டி தரோம். முட்டைக்கும் சிக்ஸுக்கும் ஃபுல் கேரண்டி, சரிங்களா? ஃபீமேல் நல்லாயிருக்கும். ஆல் இண்டியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. ஆல் இண்டியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் விடையை நல்லா கையில் பிடிச்சி காட்ட முடியாது. உங்களுக்கு இது தெளிவான வீடியோ வேணும்னா எனக்கு இந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என் நம்பர் பாருங்கள், வீடியோவில் இருக்கும். உங்களுக்கு தெளிவான வீடியோ அனுப்புகிறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் ஆல் இண்டியாவுக்குமே இருக்குது, சரிங்களா? இல்லை லைவாகவும் வந்து வாங்கிக்கலாம். நம்ம பிளேஸ் பார்த்தீங்கன்னா சேலம் தான். ஓகேங்களா? Thank you.